பெரிய கோதுமை தோட்டம் ஒன்று இருந்தது. அங்கு விவசாயி ஒருவன் ஒவ்வொரு வருடமும் கோதுமை சாகுபடி செய்து கொண்டு இருந்தான். சாகுபடி செய்யும் இடங்களில் பொதுவாகவே பூச்சிகள், குருவிகள் நிறையவே இருக்கும். அதனை நீங்களும் பார்க்கலாம். அந்த தோட்டத்தில் கோதுமை அறுவடை நாட்கள் நெருங்க ஆரம்பித்தன. அறுவடை தொடங்கிய நாளிலிருந்து எறும்புகள் தங்கள் கூட்டத்துடன் வந்து கோதுமைகளை எடுத்து சென்றது. தோட்டத்தில் ஒரு வெட்டுக்கிளி படுத்துக்கொண்டு பாட்டு பாடிக்கொண்டே இருந்தது. அது மட்டுமில்லாமல் அங்கு கூட்டம் கூட்டமாக வந்து கொண்டிருந்த எறும்புகளை கேலி செய்து கொண்டிருந்தது. அந்த கூட்டத்தை பார்த்து கேலி செய்து பாட்டு பாடியது வெட்டுக்கிளி. ஆனால் அதை காதில் வாங்கி கொள்ளாமல் கோதுமையை தூக்கி கொண்டு நடந்து சென்றன அந்த எறும்புகள். ஆனாலும் விடாமல் தினமும் எறும்பு கூட்டத்தை வம்பிழுத்து கொண்டே இருந்தது வெட்டுக்கிளி. இப்படி தினமும் எடுத்துக்கிட்டு போய் என்ன செய்ய போகிறீங்க லூசுகளா என வெட்டுக்கிளி கேட்க, அதற்கு பதில் எதுவும் சொல்லாமல் வரிசையாக சென்று கொண்டிருந்தது. அறுவடை நாளில் முடிந்தது. வெட்டுக்கிளி அன்றாடம் தோட்டத்தில் இருந்து கோதுமையை சாப்பிட நிலையில் தோட்டம் எதுவுமே இல்லாமல் வெறிச்சோடியதே என திகைத்து போனது. வெயில் காலம் என்பதால் வெட்டுக்கிளி வெளியில் அமர்ந்து திரிந்து தனக்கான உணவை தேடி கண்டுபிடித்து நாட்களை ஓடிக்கொண்டிருந்தது. எறும்புகளும் தங்கள் கூட்டத்துடன் தினமும் உணவுகளை சுமந்து செல்வதை விடாமல் செய்து வந்தது. ஒரு வழியாக வெயில் காலம் முடிந்து மழைக்காலம் தொடங்க ஆரம்பித்தது. எறும்புகளால் வெயிலில் இறங்கி உணவை தேடி செல்ல முடியாததால் சேர்த்து வைத்த உணவை எடுத்து கொண்டன. அதே சமயம் வெட்டுக்கிளியால் உணவை தேடி செல்ல முடியவில்லை. சேமிக்க வேண்டிய நேரத்தில் எறும்புகளை கேலி செய்து பாட்டு பாடி வம்பிழுத்து வெட்டுக்கிளியால் இரையை தேடி இப்பொழுது மலையில் செல்ல முடியாமல் அவதிப்படுகின்றது. தங்கள் கூட்டத்தையே கேலி செய்திருந்தாலும் எறும்பு வெட்டுக்கிளிப்படும் கஷ்டத்தை பார்த்து பரிதாபம் கொண்டது. தாங்கள் சேமித்து வைத்த உணவில் இருந்து வெட்டுக்கிளிக்கு உணவை பகிர்ந்து கொடுத்தது. மழைக்காலம் முடியும் வரை வெட்டுக்கிளியையும் தங்களுடன் ஒருவராகவே பார்த்து உபசரித்தது. எறும்புகளை கேலி செய்தும் வெட்டுக்கிளிக்கு உதவி எண்ணிய வெட்டுக்கிளி தனது தவறை உணர்ந்தது. நீங்கள் சிறுக சிறுக செய்தாலும் பின்னாளில் உங்களுக்கு அது உதவியுள்ளது. உங்களை கேலி செய்ததற்காக என்னை மன்னித்து விடுங்கள் என்று கெஞ்சியது. எறும்புகளும் வெட்டுக்கிளியை மன்னித்தன. இதிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, ஒரு வேலையை ரொம்ப நாள் கழிச்சு செய்யலாம் செய்யலாம்னு சொல்லிட்டு அசால்ட்டா இருக்காம உடனுக்குடன் அந்த வேலையை செய்து வச்சாதான் பின்னால நம்மளுக்கு எந்த சிரமமும் இருக்காது. அதே மாதிரி ஒரு எக்ஸாம்க்கு எழுதணும்னு நினச்சா படிக்கலாம் அப்புறம் படிக்கலாம் அப்புறம் படிக்கலாம்னு நினைக்காம முன்னாடி இருந்தே கொஞ்சம் கொஞ்சமா படிச்சு வச்சா மட்டும்தான் பின்னால நம்மளால வெற்றி பெற முடியும்.